வணக்கங்க. மகிழ்ச்சி தேடி பயணிக்கும் கீதா திருவடி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கருப்பு கவுனி அரிசியில் ஒரு ஸ்வீட்டான ஸ்வீட் விஷயத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த அரிசி எப்படி இருக்குன்னு. இது நைட்டே நம்ம ஊற வச்சு எடுத்துட்டோம். நமக்கு எவ்வளோ அரிசி வேணுமோ அந்த அளவுக்கு அரிசி ஊற வச்சுட்டு தண்ணியும் கழுவி நல்ல தண்ணியும் ஊற்றி வச்சுருங்க. இதை அப்படியே வச்சு தான் நம்ம சமைக்க போகிறோம். ஸோ இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்றதை நம்ம பார்த்துக்கலாம். முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் பனவெல்லம் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். ஏலக்காவை ஒரு 4 ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கோம். நம்ம இந்த அரிசியை வந்து வேக வச்சிடலாம். இந்த அரிசி வந்து ரொம்ப நேரம் வேகும். ரொம்ப ஹையில் வைக்காமல் சிம்மில் வைங்க. சிம்மில் வச்சு இது வேக வைங்க. ஸோ வேகும் போதே ஓரளவுக்கு வெந்தும் போது என்ன பண்ணணும்னா, நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்க நெய் இருந்தால் நெய் வந்து இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நெய் வந்து ஏன் போடுறோம் அப்படின்னா, அந்த நெய் வந்து சாப்பாடும் சேரும் போது இன்னும் உங்களுக்கு நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும், நல்லா வாசமாகவும் இருக்கும். அதுக்காக தான் அந்த நெய் இதில் ஆட் பண்ணுறோம். நெய் இதான பிறகு ஒரு 4 ஏலக்காவும் இதில் போட்டுருவோம். அந்த வாசனை வந்து இன்னும் நமக்கு நல்லாயிருக்கும். இந்த அரிசி வேகும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். அது கூட இதெல்லாம் சேரும்போது இன்னும் வாசனையாக இருக்கும். அதுக்கு நடுவில் நமக்கு அதுக்குள்ளே ஃப்ரை பண்ணி போடுறதுக்கு தேவையான இதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துலாம். நெய் போட்டுக்கலாம். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா நெய் வேணால் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. நெய் போட்டுட்டு தேங்காய் அந்த மாதிரி போட்டுடுவோம். தேங்காய் போட்டது முந்திரி பருப்பு இருந்தால் முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, எந்த உங்கள்கிட்ட நட்ஸ் இருந்தாலும் அதெல்லாம் போட்டுக்கோங்க. இதுவே உங்களுக்கு நல்லா ஒரு வயிறு ஃபுல்லாகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும். இதுவே இது இப்படி பண்ணி கொடுங்க. இது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இது க்ரன்ச்சியாக இருக்கும். ஸோ இது வந்து நம்ம சாப்பாட்டில் மிக்ஸ் பண்ணிடலாம். அந்த அரிசியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பனை வெல்லத்தையும் நம்ம இது வந்து லாஸ்ட்டு ஸ்டேஜ் தண்ணியெலாம் ட்ரை ஆன பிறகு இந்த பனை வெல்லத்தை வந்து போடுவோம். அது சிம்மில் வச்சுட்டு போடுங்க. பனை வெல்லம் போட்டு கிண்டி எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க. சுவையான நமக்கு வந்து கவுனி அரிசி ஸ்வீட் பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க. இதெல்லாம் வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இது குழந்தைங்க வந்து இந்த சாப்பாடு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஸ்வீட் மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த அரிசியில் அவ்வளோ மெடிசின்ஸ் இருக்குங்க. உணவே மருந்துங்க. நம்ம தெரியாமல் நிறைய விஷயத்த மறந்து போயிருக்கோம். அதை திரும்ப நம்ம கொண்டுட்டு வரணும். நம்ம இளைய தலைமுறைங்களாம் நல்லா இருக்கணும். அதுக்காக தான் இந்த வீடியோ நான் போடுறேன். இது வந்து ஹார்ட் ப்ராப்ளம் தான் அது சரி பண்ணும், செரிமான பிரச்சனையை சரி பண்ணும், கேன்சர் வராமல் தடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல இம்யூனிட்டி பவர் கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அந்த அளவுக்கு இந்த அரிசியில் வந்து அவ்வளோ மெடிசன்ஸ் இருக்குங்க. ஸோ இது வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மகிழ்ச்சி தேடி பயணிக்கும் கீதா திருவடி. நன்றி.